அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே அரசு அலுவலகங்களுக்கு எப்படி புகார் மனு எழுதணும்னு நம்ம சொல்லிட்டோம், பல காணொலி சொல்லியாச்சு. அந்த நம் கொடுத்த புகார் மனு மீது அரசு அலுவலர்கள் எப்படி விசாரணை நடத்தணும், நமக்கு எப்படி தகவல் வழங்கணும், அந்த புகார் மனு மீது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். ஏற்கனவே சட்டம் சார்ந்த பல காணொலிகளை நம்மளுடைய சேனல்ல பதிவு செஞ்சிருக்கிறோம். பார்க்காத நபர்கள் அதோட லிங்க் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சட்ட போராட்டம் செய்யணுமா, சட்டம் கற்றுக்கொள்ள வேண்டுமா, சட்டப்படி நடக்கணுமா, சட்டப்படி மனு எழுதணுமா அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. சரி, ஒரு அரசு அலுவலகத்துக்கு நான் போய் மனு கொடுக்குறேன், அந்த மனுவை வாங்கி வச்சுக்கிறாங்க. அந்த ஆனா நான் கொடுத்ததுக்கு எந்த விதமான அத்தாட்சியும் இல்லை. சரி, அந்த மனுவை போய் கொடுத்துட்டு இனி ஒரு நகல்ல பெற்றுக்கொண்டேன்னு கையொப்பம் போட்டுத்தாங்கன்னா தரவும் மாட்டாங்க. என்னன்னா அதை பெட்டியில போட்டு போக விடுவாங்க. சில நேரங்கள் நம்ம பெட்டியில போட்டு போறதும் வழக்கம். இதென்ன பிரச்சனையே வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நபர்கள் என்ன பண்ணாங்க, முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா செலவு பண்ணி ரிஜிஸ்டர் தபாலோ அதாவது விரைவு தபாலோ அனுப்புவாங்க, பதிவு அஞ்சலோ விரைவு அஞ்சலோ அனுப்புவாங்க. ஆனா அரசியல் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு பணியை சரியாக செய்யாததன் அடிப்படையில அந்த பணியை செய்வதற்கு அரசு அலுவலருக்கு ஒரு கடிதம் அனுப்புறோம். அது நம்மளுடைய சொந்த காசுல அனுப்புறோம். அந்த அரசு அலுவலர்கள் பணி செய்வதற்காகவே பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்குறா அப்படின்னா நம்மளுடைய வரி பணத்துல சம்பளம் கொடுக்குறோம். நம்மளுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு நமக்கு சரியாக பணி செய்யாதனால் அந்த பணியை செய்வதற்காக நாம் நம்மளுடைய சொந்த காசுலயே மனு அனுப்புறோம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய நிலைமை. எல்லா அரசு அலுவலர்களையும் நான் தவறாக சொல்லல. சில நேர்மையான பொதுமக்களுடைய புகார் மனு மீது விசாரணை நடத்தக்கூடிய பல அரசு அலுவலர்கள் இருக்கிறாங்க. சரி, நம்ம புகார் மனு கூட எழுதுறோம். இந்த புகார் மனுவை எப்படி விசாரணை செய்யணும்னு சொல்லி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று ஒரு அரசாணையை ஏற்றுச்சு. அந்த அரசாணை எண் தொண்ணூத்தி ஒன்பது. சரி, இந்த தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வேற அரசாணை இருக்கா அப்படின்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று ஒரு அரசாணை இயற்றப்பட்டுச்சு. அந்த அரசாணை நிலை எண் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினாலு. மீண்டும் ரெண்டாயிரத்தி பதிமூணு பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணுல அந்த அரசாணை மீண்டும் புதுப்பிக்கப்படுது. அரசாணை நிலை எண் நூத்தி பதினாலாக. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அப்படி ஒரு அரசாணை இயற்றியுமே யாருமே சரியாக புகார் மனு மீது விசாரணை நடத்தல. புகார் மனு கொடுத்ததுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் அத்தாட்சி கொடுக்கல, ரசீது கொடுக்கல. எவ்வளவு கால அவகாசம் எனக்கு புகார் மனு மீது விசாரணை நடத்த எவ்வளவு கால அவகாசம் வேணும் என்பதை தெரியப்படுத்தல. இப்படியெல்லாம் இருந்த பிரச்சனைனால என்ன ஆகுது அப்படின்னா, மதுரை உயர் சாரி சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. சென்னை உயர் நீதிமன்றத்துல ஒரு ரிட் பெட்டிஷன் நீதி பேராணை மனு இருபது இருபத்தஞ்சு ஏழு இருபதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படிங்கிற ஒரு நீதி பேராணை மனு தொடுக்கப்படுது. இந்த மனு மீது விசாரணை சென்ற நீதியரசர்கள் ஒரு சாரம்சத்தை வந்து ஒரு தீர்ப்பை வந்து வழங்குறாங்க. இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி ஒரு அரசாணை நிறைவேற்றப்படுது. சரி, இந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்களிடமிருந்து குறைகளைவு மனு, குறைதீர் மனு பெறப்பட்ட நாளிலிருந்து அதிகபட்சமாக முப்பது நாட்களுக்குள் ஆணை பிறப்பிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அதை அனைத்து அரசு அலுவலர்களும் நிறைவேற்றும் வகையில் நடைமுறைப்படுத்தும் வகையில் ஒரு அரசாணையை இயற்றுங்கன்னு சொல்றாங்க. சரி, அந்த முப்பது நாளுக்குள்ள என்ன நடக்கணும் அப்படின்னா, குறைகளைவு மனு பெறப்பட்ட நாளிலிருந்து மூன்று தினங்களுக்குள் ஒப்புதல் அட்டை கொடுத்துடணும், அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துடணும், ரசீது என்று சொல்லக்கூடிய அக்னாலஜ்மெண்ட் கொடுத்துடணும். நான் நேர்ல கொடுத்தாலும் நீங்க எனக்கு ரிஜிஸ்டர் தபால் அனுப்பணும் மூன்று தினங்களுக்குள்ள. நான் பெட்டியில போட்டாலும் எனக்கு ரிஜிஸ்டர் தபால் அனுப்பணும். இது எங்கேயுமே அதிகபட்சமாக நடைமுறையில இல்ல. அரசு அலுவலர்கள் கட்டாயம் இதை கவனத்துல எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, ஒரு மாதத்துக்குள்ள நீங்க அந்த குறைகளவு களைவு மனு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. இல்ல அதை நிராகரிப்பு செய்றீங்க, அந்த மனு ஏற்கப்படவில்லை, நிராகரிக்கப்படுதுன்னா அதுக்கான காரணத்தையும் மனுதாரருக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்றாங்க. சரி, அதுக்கு அடுத்து குறைகளைவு மனுவை யார் வழங்குறாங்களோ, ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த மனு கொடுத்துட்டு அவங்க என் மனு மீது எந்த வகையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்று அந்த அரசு அலுவலகத்துக்கு வந்து நேரடியாக வினாவும் போது கேட்கும் போது அது சம்பந்தமான நிலைப்பாட்டை நீங்க சொல்லணும். இது மாதிரி இவ்வளவு தூரம் நாங்க விசாரணை பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்குது. சரி, ஒரு மாசத்துல தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை அந்த மனு அப்படின்னா எவ்வளவு கால அவகாசங்கள் தேவை என்பதை நீங்க எழுத்து மூலமாக நீங்க சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு ஒரு இடைக்கால உத்தரவாக பிறப்பிக்கணும், ஒரு இடைக்கால பதிலாக நீங்க வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வழங்கும் வகையில ஒரு வருவாய் நிர்வாக ஆணையர்கிட்ட கருத்து கேட்பு நடத்தப்படுது. அந்த வருவாய் நிர்வாக ஆணையர் வந்து கருத்து கேட்பின் அடிப்படையில பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை வந்து பதினொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு அரசாணையை இயற்றுது. இந்த அரசாணை எண் என்னன்னு பாத்தீங்கன்னா எழுவத்தி மூன்று என்ற ஒரு அரசாணையை இயற்றுது. இந்த அரசாணை எதுக்காக இயற்றப்படுது அப்படின்னா, அரசு அலுவலகங்கள் பெறப்படும் குறைதீர் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக அலுவலக நடைமுறை நூல்னு ஒரு நூல் இருக்கு. ஒரு அரசு அலுவலகத்தில் எப்படி பின்பற்றணும், என்ன மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நடைமுறை நூல் இருக்கு. அந்த நூலில் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பத்தி நூத்தி அறுபத்தி ஏழில், நல்லா கவனிச்சுக்கோங்க, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு பத்தி நூத்தி அறுபத்தி ஏழில் பிரிவு ரெண்டில் ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. எந்த மாதிரி திருத்தம் கொண்டு வராங்கன்னா, அந்த உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு பாத்தீங்களா, இருபது இருபத்தஞ்சு ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினாலு என்கூடிய ஒரு நீதி பேராணை தீர்ப்பு வழக்குல சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில இந்த அத்தியாயத்தில் திருத்தம் செய்யப்படுது. அப்ப இந்த திருத்தம் செய்யும் போது யார் வந்து தலைமைச் செயலாளரா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள். அவங்கதான் தலைமைச் செயலாளரா இருக்காங்க. அவங்க இருக்கும் போது அப்படியே அந்த அத்தியாயம் இருபத்தி ரெண்டு பத்து நூத்தி அறுபத்தி ஏழு பிரிவு உட்பிரிவு ரெண்டுல திருத்தம் தெளிவாக கொடுத்துடுறாங்க. குறைகளைவு மனு பெறப்பட்ட நாளிலிருந்து மூன்று தினங்களுக்குள் மனுவை பெற்றுக் கொண்டதற்கான ஒப்புதல் அட்டையை உடனடியாக அனுப்பி வச்சிடணும். ரெஜிஸ்டர் தபால்லையோ இல்ல பதிவு அஞ்சல் வந்து நேரடியாகவோ கொடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, குறைகளைவு மனு பெறப்பட்ட நாளிலிருந்து அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்குள் குறைகளைவை செய்ய வேணும், அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, குறைகளைவு மனுக்கள் வழங்கிய குடிமக்கள் அரசு துறையை அணுகும் போது நேரடியாகவோ இல்ல தொலைபேசி வாயிலாகவோ அணுகும் போது குறைகளவு மனு மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பான அறிக்கையும் அது சம்பந்தமான விடயங்களும் அவங்களுக்கு நீங்க தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க அரசு அலுவலர்களை. அப்புறம் நாலாவது திருத்தம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஏதேனும் காரணங்கள் இருக்கு, விசாரணை செய்வதில் தொய்வு ஏற்படுது, இல்ல கூடுதல் நேரம் தேவைப்படுது, இல்ல கூடுதல் அவகாசம் தேவைப்படுது அப்படின்னா, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இல்ல நீங்க மனுதாரரிடம் அந்த இடைக்கால ஒரு உத்தரவை நீங்க பிறப்பிக்கணும். எனக்கு இவ்வளவு கால அவகாசம் தேவை அப்படிங்கிறத தெளிவாக எவ்வளவு கால அவகாசம் தேவையோ அவ்வளவு கால அவகாசத்தை குறிப்பிட்டு அவங்களுக்கு எழுத்துப்பூர்வமா தெரிவிக்கணும்னு சொல்லுது. வாய்மொழியாக தெரிவிக்க கூடாது, கட்டாயமாக எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கணும்னு சொல்லுது. கடைசியா ஒண்ணு சொல்லுது பாருங்க, மனுதாரரின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாத நேரங்களில் அதற்கான காரணத்தை மேற்கோள் காட்டி தெளிவாக அவங்களுக்கு எழுத்து மூலமாக பதில் கொடுக்கணும். அதுவும் எவ்வளவு நாளைக்குள்ள, ஒரு மாதத்திற்குள் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து அரசு அலுவலகங்கள் நடைமுறையில இருக்கா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். சோ அனைத்து அரசு அலுவலகங்களிலும் இந்த அரசாணை எழுபத்தி மூணை வந்து ஒரு பெரிய போர்டுல எடுத்து வச்சிடணும். பிரிண்ட் அவுட் போட்டு ஒரு ஒவ்வொரு அரசு அலுவலகங்களையும் வச்சிருந்தா ஒவ்வொரு அரசு அலுவலரும் அலுவலகத்துக்கு வரும்போது இந்த மனுவை படிச்சு இந்த அரசாணையை படிச்சு பார்க்கணும். பார்த்துட்டா, ஓ இன்னைக்கு எத்தனை பொதுமக்கள் வந்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நம்ம ரசீது கொடுக்கணும், இல்ல ஏற்கனவே வாங்கின புகார் மனு மீது விசாரணை நடத்தணும். எவ்வளவு மனு வந்துட போகுது? அதிகபட்சமாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து மனு வருமா? பத்து மனு பாத்தீங்கன்னா அதுல ஒரு நீங்க ஒரு ரெண்டு மனுவை விசாரணை பண்ணிடலாம். நீங்க அடுத்தவங்களுக்கு மாற்றமே செய்ய தேவையில்ல, மடைமாற்றம் செய்யாதீங்க. அந்த மனுவை எடுங்க, டாப் டு பாட்டம் படிங்க. படிச்சுட்டு இவர் என்ன கேட்டிருக்காரு, இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத எடுத்துட்டு, ஐயா இந்த மனுவுல இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, இதுக்கு இதுதான் தீர்வு, இதை பாருங்க. இல்ல இந்த அரச இந்த அலுவலர்கிட்ட போங்க, விஓட்ட போங்க, போறீங்க ஆரையா ஆரைட்ட போங்க, இல்ல எங்க போகணுமோ அளவை பிரிவா நில அளவை பிரிவா போங்க, இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட தயவு செய்து, ஏன்னா பாமர மக்கள் படிக்காதவங்க, தயவு செய்து அவங்க மீது எரிச்சல் படாதீங்க. நம்ம படிச்சுட்டு வந்துட்டோம் அப்படிங்க படிக்காதவங்க மேல எரிச்சல் படலாமா? படக்கூடாது. அவங்கள கூப்பிட்டு ஒரு பொறுமையா இதுதான் உங்க பிரச்சனை, இந்த மனுவுக்கு இங்கதான் நீங்க அணுகணும், இதுதான் வழின்னு சொல்லி வழிமுறையை நீங்க சொல்லி கொடுத்தாலே தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் தீந்துரும். வழிமுறை சொல்லி தராம அவங்க மீது கோவப்பட்டு அவங்க மனுவை எடுத்து எங்கேயோ விசாரணை பண்ணாம போடுறதுனாலதான் திரும்ப திரும்ப அவங்க அரசு அலுவலகங்களுக்கு தொடர்ந்து வராங்க, தொடர்ந்து மனு கொடுக்குறாங்க. இதனாலேயே மனித உரிமை மீறல்கள் நடைபெறுகிறது. இப்படி நீங்க தொடர்ந்து அவங்களை அலக்களிக்கிறதும் ஒரு வகையான மனித உரிமை மீறல் தான். ஏன்னா அடிப்படை உரிமை அவங்களுக்கு கிடைக்கலையில. ஆனால் இது சரி, இந்த மாதிரி ஒரு காணொலியை இனி ஒரு அடுத்த ஒரு காணொலியில நாம் வேற ஒரு சட்டத்தை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.